தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தூத்துக்குடி வ உ சி அரசு பொறியியல் கல்லூரி வாக்கு எண்ணும் மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையில் அரசியல் கட்சி பிரதிநிதிகள் மாவட்ட தேர்தல் அதிகாரி லட்சுமிபதி மாவட்ட தேர்தல் பார்வையாளர் திவேஷ் ஷெஹாரா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் ஆகியோர் முன்னிலையில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. வாக்கு எண்ணும் மையத்திற்கு 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் தூத்துக்குடி, திருச்செந்தூர், கோவில்பட்டி, ஓட்டப்பிடாரம், விளாத்திக்குளம், ஸ்ரீவைகுண்டம் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி வாக்குப்பதிவு எண்ணும் மையமான தூத்துக்குடி அரசு வ உ சி பொறியியல் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரசியல் கட்சி பிரதிநிதிகள், வேட்பாளர்கள் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான லட்சுமிபதி, மாவட்ட தேர்தல் பார்வையாளர் திவேஷ் ஷஹாரா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் ஆகியோர் முன்னிலையில் பாதுகாப்பு அறையின் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு பின்பு 2 பூட்டுகள் போடப்பட்டு அவற்றிற்கு சீல் வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் தனது சீலை பதிவு செய்தார். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணும் மையத்திற்கு 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் 24 மணி நேரமும் CCTV மூலம் வாக்கு எண்ணும் மையம் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.